வாங்க இன்னைக்கு நம்ம Gugan சமையல்ல பூசணிக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மோர் குழம்பு மோஷன் ஃப்ரீயா போகுங்க. மோஷன் வராதவங்களுக்கு மோஷன் ஃப்ரீயா போகும். யூரினும் நல்லா ஃப்ரீயா வருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க பூசணிக்காவை நம்ம கட் பண்ணி மேல் தோல் சீவி அதை சின்னதா பொடிசா அரிஞ்சு தண்ணியில போட்டுக்கோங்க. வச்சுங்க கடாய் வச்சுங்க. கடாயில ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நம்ம அரிஞ்ச பூசணிக்காய் பத்தி எடுத்து போட்டு மஞ்சள் தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. வேக வச்சு எடுத்துருங்க. இதுக்கிடையில நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். வாங்க ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சிருந்தாங்க. ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிருங்க. எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சிங்க, ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு தேங்காய் பத்தைங்க வச்சு நல்லா அம்மியில அரைச்சிக்கோங்க. நம்ம ஊற வச்சிருக்க இந்த பச்சரிசியும் துவரம் பருப்பையும் அதையும் அது கூட சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதை நம்ம பூசணிக்காய் வெந்திருக்கான்ட்டு பாருங்க. வெந்த பூசணிக்காயில இந்த விழுதை எடுத்து ஊத்திருங்க. உப்பு போட்டு ஒரு கலரு கலரி வெந்துருச்சான்ட்டு பார்த்து எடுத்து வச்சிருங்க. இந்த ஒரு கப்பு தயிர் நல்லா நம்ம ஸ்பூன் வச்சு அடிச்சு பூசணிக்காய் கொதிச்சு இறக்கி வச்சிருக்க பூசணிக்காயில இந்த தயிர் கலவை எடுத்து ஊற்றிக்கிங்க. எல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்க இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு 2 பச்சை மிளகாய் 2 போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து நீங்கள் அந்த விழுதில் கொட்டி ஒரு கலக்கலக்கி சுட சுட சாதம் வச்சு இந்த மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. சுவையாக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு சொல்லுங்கள்.